அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய வீடு இதுதாங்க, ரொம்ப குட்டி வீடு. என் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வர யாராக இருந்தாலும் சரி சொல்கிற ஒரே டைலாக் பார்த்திங்கன்னா, என்ன வீடு இவ்வளோ குட்டியாக இருக்குது, ஒரு ரூம் கூட இல்லையே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க போயிட்ட பின்னாடி மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம பட்ஜெட்டுக்கு இதுதான் ஓகே அப்படின்ற மாதிரி மனசை தேத்திப்பேன். சரி, வரவங்கெல்லாம் வேறு ஏதாச்சும் சொல்ல வைக்கணுமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் என் மனசில் தோணுச்சு. அதே மாதிரி இப்போ வரவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி வீடாக இருந்தாலும் சூப்பராக வச்சுருக்கீங்க, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, நான் சின்ன சின்ன என்கிட்ட இருக்க காசில் கொஞ்சம் கொஞ்சமாக 10 20ன்ட்டு சேமித்து அதில் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்கி வீட்டை கொஞ்சம் அழகாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்ம ஆயிரக்கணக்கில் செலவழிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. குட்டி வீடாக இருந்தாலும் நம்ம வசதிக்கேற்ற மாதிரி ஒரு 10 20 சேமிச்சும் அதுக்கேற்ற மாதிரி வச்சாலே சூப்பர் அழகாக இருக்கும். பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணுங்க.